முதிய வயதில் விழுவதை தவிர்ப்போம். உங்களுக்கு தெரியுமா, ஒரு வருடத்திற்குள் அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட ஒவ்வொரு மூன்று பேரில் ஒருவர் விழுந்து காயமடைகிறார் என்பதை? அந்த எண்ணிக்கை எண்பது வயதுக்கு மேற்பட்ட ஒவ்வொரு ரெண்டு பேரில் ஒருவருமாகும். வயது அதிகரிக்கும் போது விழும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. ஆனால் வயதான ஆண்களை விட வயதான பெண்களே அதிகம் கீழே விழும் வாய்ப்பை கொண்டுள்ளார்கள். அதில் ஐம்பது சதவீதமானவர்கள் சிகிச்சை பெற மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டியவர்கள் ஆவர். அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களில் ஏற்படும் காயங்களில் நாலில் மூன்று விழுவதால் ஏற்படுகின்றன. இது அவர்களின் வாழ்க்கை தரத்தையும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் எதிர்மறையாக பாதிக்கிறது. குறிப்பான சிகிச்சைகள் விழுவதால் ஏற்படும் காயங்களை முப்பதிலிருந்து நாற்பது சதவீதம் வரை குறைக்கின்றன. நாம் பின்வருவனவற்றை பார்ப்போம். முதியோர் விழுவதற்கான காரணங்கள், கீழே விழுவதால் ஏற்படும் பக்க விளைவுகள், வீழ்ச்சிக்கு உடல் எவ்வாறு பிரதிபலிக்கிறது, நாம் ஏன் விழுவதை தடுக்க வேண்டும், வீழ்ச்சி மற்றும் அதனுடன் தொடர்புடைய காயங்களை எவ்வாறு நாம் தடுப்பது. முதலில் முதியோர் விழுவதற்கான காரணங்கள். உடல் பிரச்சினைகள், மருந்துகளின் பக்க விளைவுகள், சுற்றுச்சூழல் காரணிகள். அடுத்ததாக உடல் பிரச்சினைகள். தசைகளில் பலவீனங்கள், நினைவாற்றலின் இழப்பு, ஒருங்கிணைப்பின் இழப்பு, உணர்வுகள் சம்பந்தமான உறுப்புகளில் ஏற்படும் பலவீனங்கள். அடுத்ததாக மருந்துகளின் பக்க விளைவுகள். சில மருந்துகளால் ஏற்படும் தலைச்சுற்றல், சமநிலை இழப்பு, தாழ்குருதி அமுக்கம் போன்ற காரணிகள். முதியோர் விழுவதற்கான மூன்றாவது காரணியான சுற்றுச்சூழல் காரணிகள். கீழே சிந்திய நீர், எண்ணெய் மற்றும் வழுக்கும் தரை, ஆதரவில்லாத படிக்கட்டுகள், வழுக்கும் கம்பளங்கள், போதிய வெளிச்சமின்மை மற்றும் தரையில் இருக்கும் தடங்கள். அடுத்ததாக கீழே விழுவதால் ஏற்படும் பக்க விளைவுகள் என்ற உபதலைப்பை பார்ப்போம். எலும்பு முறிவுகள், சுளுக்குகள் ஏற்படுவது, மூளைக்கு ஏற்படும் பாதிப்பு, வெட்டுக்காயங்கள் மற்றும் ஊடுருவல்கள் மற்றும் தகர்வுகள். வீழ்ச்சி ஏற்படும் போது எப்படி நாம் நடந்து கொள்வது? ஒருவர் விழும் சம்பவத்தை நாம் இருமுகமாக எதிர்கொள்ளலாம். ஒன்று, விழுந்த நபர் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, விழுந்த நபருக்கு அருகில் உள்ளவர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, முதலுதவி அளித்தல் மற்றும் மருத்துவமனையில் அனுமதித்தல். முதலில் விழுந்த நபர் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பார்ப்போம். உடலில் ஏதேனும் வலி அல்லது பிரச்சனை ஏற்பட்டால் எழுந்து நடக்க முயற்சிக்க கூடாது. அப்படி எந்த பிரச்சனையும் இல்லை என்றால், சுற்றுப்புறம் தெளிவாக இருந்தால் மெதுவாக எழுந்து அருகில் உள்ள நாற்காலியில் முதலில் அமர வேண்டும். உதவிக்கு யாரையாவது அழைக்க வேண்டும். கழுத்து அல்லது தலையின் பின்புறத்தில் ஏதேனும் வலி அல்லது அசௌகரியம் இருந்தால் அசையாமல் இருக்க வேண்டும். நீங்கள் விழுந்த நபரின் அருகில் உள்ளொருவராக இருந்தால் விழுந்த நபரின் அருகிலுள்ள ஏதேனும் ஆபத்துகளை அகற்ற வேண்டும். நபரின் உடனடியாக உயிருக்கு ஆபத்து ஏற்படும் முகமாக ஆபத்தில் ஆழ்த்தவோ அல்லது அமர வைக்கவோ கூடாது. விழுந்த நபரை கவனித்து வலி அல்லது அசௌகரியம் உள்ள இடங்களை கேட்டு அவருக்கு ஏற்பட்ட காயங்களின் வகையை பற்றிய ஒரு போ யோசனையை பெறுங்கள். எலும்பு முறிவு ஏற்பட்டதாக சந்தேகித்தால் அந்த உடல் பகுதியை அசையாமல் வைத்திருங்கள். அசைவுகளை தவிர்க்கவும். கழுத்தின் பின்புறம் அல்லது முதுகு தண்டுவத்தில் காயங்கள் இருப்பதாக சந்தேகித்தால் நோயாளியை மருத்துவமனைக்கு எடுத்து செல்ல ஒரு முதுகெலும்பு பலகையை பயன்படுத்தி நிலைப்படுத்தப்படும் வரை நோயாளியை அசையாமல் வைத்திருங்கள். இடுப்பெலும்பு முறிவு அல்லது இடப்பெயர்வு ஏற்பட்டதாக சந்தேகித்தால் அதை கூடிய சீக்கிரமாக நிலைப்படுத்த வேண்டும். எனவே நோயாளியை விரைவில் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அடுத்து அழைத்துச் செல்லுங்கள். விழுந்த நபர் எழுந்து நிற்கவோ அல்லது உட்காரவோ முயன்றால் அந்த நபருக்கு எந்த காயங்களும் இல்லை என்ற பட்சத்தில் சுற்றுப்புறம் தெளிவாக இருந்தால் அந்த நபர் எழுந்து உட்கார உதவுங்கள். கடுமையான உடல் வலிகள் அல்லது ஏதேனும் தெரியும் காயங்கள் அல்லது கடுமையான காயங்கள் இருப்பதாக சந்தேகப்பட்டால் ஒன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் அவசர ஆம்புலன்ஸ் சேவையை விரைவில் அழைக்கவும். அடுத்தது முக்கியமான ஒரு காரணி, முதலுதவி. நபர் பதிலளிக்கவில்லை என்றால் தொண்டையில் ஏதேனும் தடைகள் உள்ளதா என முதலில் பார்க்க வேண்டும். இரத்தப்போக்கு தெரிந்தால் இரத்தப்போக்கு ஏற்பட்ட இடத்துக்கு மேலே ஒரு விரலை பயன்படுத்தி சிறிது அழுத்தம் கொடுக்கவும். அடுத்ததாக நாம் ஏன் விழுவதனை தடுக்க வேண்டும் என்பதை பார்ப்போம்.
கீழே விழுந்த பிறகு உடல் காயங்கள் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. கீழே விழுந்தால் ஏற்படும் காயங்கள் குணமடைய நீண்ட நேரம் எடுக்கும். முதியோர்களில் கடுமையான பக்க விளைவுகளையும் அது ஏற்படுத்தலாம். எலும்பு முறிவுகள், உச்சந்தலை காயங்கள், மீண்டும் விழும் பயத்தால் குறைவான அசைவுகள், மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டிய அவசியங்கள் ஏற்படலாம். அத்துடன் மரணம் கூட ஏற்படலாம். நாம் விழுவதனை எவ்வாறு தடுப்பது? அதற்கு முதலில் நல்ல ஆரோக்கியத்தை பேண வேண்டும். மதுபானங்களை தவிர்த்து நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். அது ஒருங்கிணைப்பிற்கும் உதவுகின்றது. தினமும் உடற்பயிற்சிகள் தசைகள் வலிமையாக்கும். ஆரோக்கியமான சத்தான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். அது உங்களை வலிமையாக்கும். பார்வை மற்றும் கேட்கும் திறனுக்கான வழக்கமான கண் மற்றும் காது பரிசோதனைகளை மேற்கொள்ள வேண்டும். மருந்துகளில் ஏதேனும் பக்க விளைவுகள் ஏற்பட்டால் அது குறித்து உங்கள் மருத்துவரிடம் விவாதித்து தெரிந்து கொள்ளவும். இப்படிப்பட்ட வீழ்ச்சிகளை தவிர்க்க நாம் முதலில் சுற்றுப்புறத்தை மறுசீரமைப்போம். நல்ல வெளிச்சத்துடன் வீட்டை சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் வைத்திருக்க வேண்டும். இரவில் தூங்கும் அறையில் ஏதேனும் ஒரு சிறு விளக்கையாவது எரிய வைக்க வேண்டும். கழிப்பறைகளில் வழுக்காத கம்பளங்கள் மற்றும் ஆதரவுகளை பயன்படுத்த வேண்டும். சமையலறையில் தண்ணீர் மற்றும் எண்ணெய் சிந்துவதை தடுத்து அவ்வாறு சிந்தினால் அவற்றை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். படிக்கட்டுகளில் இரட்டை கை ஆதரவுகளை பயன்படுத்தவும். படிக்கட்டுகளில் விளக்குகளையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இருட்டாக இருந்தால். சேதமடைந்த தரையின் பகுதிகளை சரி செய்து வீட்டில் செருப்புகள் அணிவதோடு கம்பளங்களையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாம் ஆடைகளை எவ்வாறு அணிந்து கொள்ள வேண்டும் என்பதை பார்ப்போம். உங்களை நடக்கும்போது தடுக்கிவிட நேரிடுமான நீண்ட மிக நீண்ட ஆடைகளை பாவிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். தளர்வான ஹீல்ஸ் கொண்ட செருப்புகளை பயன்படுத்துவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். மற்றும் ஒரு முக்கிய காரணியான சாலை பாதுகாப்பு பற்றி பார்ப்போம். சாலையில் செல்லும் போது பாதசாரி கடக்கும் பாதைகளையும் பாதசாரி நடைபாதைகளையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மலைகளில் அல்லது சரிவுகளில் ஏறி இறங்கும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நடைப்பயிற்சி உதவிகளை பயன்படுத்துங்கள் மற்றும் சரியான நடைப்பயிற்சி துணைப் பொருட்களை மருத்துவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். சாலைகளை கடக்கும்போது மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த விளக்க காட்சியை செவிமடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.